ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் மீது சிறிது மன வருத்தத்தில் வந்திருக்கின்றேன். சிறிது என்ன சிறிது, அப்பன் மிக பெரிய மன வருத்தத்தில்தான் இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றேன். எதற்காக இந்த அப்பனுக்கு மன வருத்தம்? இதை என் பிள்ளை நிச்சயமாக நீ போக்கி விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாம் என்ன தவறு செய்துவிட்டோம்? நாம் என்ன பொய்யை அப்படி சொல்லிவிட்டோம்? நாமே நம் வாழ்க்கையில் 1008 பிரச்சனைகளுக்குள் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற நேரத்தில் நம் அப்பன் கருப்பன்தான் நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே என்று நினைக்கும் பொழுது நான் எதற்காக அப்பனிடத்தில் பொய் சொல்லப் போகிறேன்? கருப்பண்ணசாமி நம்மை தவறாக புரிந்து கொண்டாரா? இவர் சொன்ன வார்த்தை நம்மை வேதனைப்படுத்துகிறதே. நான் என்ன பொய் சொன்னேன்? கருப்பண்ணசாமி இடத்தில் எப்பொழுதும் நான் பயபக்தியோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் நம் அன்பின் மீது சந்தேகம் கொண்டாரோ என்று சொல்லி என் பிள்ளையே நீ வருத்தப்படுவதையெல்லாம் நான் அறிவேன். என் தங்கமே, உன்னுடைய வருத்தத்திலும் நியாயம் இருக்கிறது. இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கிலும் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. நீ முழுமையாக கேட்டால் எதற்காக நம் அப்பன் நம்மிடத்தில் இந்த விஷயத்தை சொன்னார் என்பது உனக்கு புரிந்துவிடும். உன் வாழ்க்கையில் அப்படி என்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது? எதனால் இந்த கருப்பண்ணசாமிக்கு இத்தனை மன வருத்தம்? நீ சொன்ன பொய் என்ன என்பதையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் சில தடுமாற்றங்களை எல்லாம் நீ சந்திப்பதாகத்தான் இருக்கிறது. எதையுமே முழுமையான மனநிறைவோடு நீ பெற்றுக்கொண்டாயா என்று கேட்டால் அது இல்லை. எப்பொழுதுமே தேவையில்லாத சந்தர்ப்பங்களை உருவாக்கி, தேவையில்லாத மனநிலையை உனக்குள்ளே உருவாக்கி, எப்பொழுதுமே கஷ்டங்களை மட்டும்தான் நீ அதிகமாக தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் ஒருபொழுதும் நீ சரியாக புரிந்து கொள்வது இல்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியாமல் எப்பொழுதும் மன வருத்தத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கருப்பண்ணசாமி உன் முன்னால் வந்து நின்று கொண்டு நீ சொன்ன ஒரு விஷயத்தை உன் அப்பன் மிகுதியான மன வருத்தத்தோடு ஏற்றுக்கொண்டே அந்த விஷயம் என்னவென்று சொல்வதற்கு முன்பாக என் பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பண்ணசாமி உன்னை தேடி வர வேண்டும் என்ற அவசியம் என்ன இருக்கிறது? நீ என் மீது கொண்ட அன்பினால்தான் நான் உன்னை நாள்தோறும் தேடி வருகின்றேன்.
உன் அப்பனுக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றது. எத்தனையோ தீய சக்திகளை எல்லாம் அழிக்க வேண்டிய கடமையும் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விடுத்து நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால், உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைவாக இருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும். அப்பன் எத்தனை மெனக்கெட்டு நம்மை தேடி வருகின்றார், நமக்கான ஒரு விஷயத்தை சொல்கின்றார் என்றால் அந்த விஷயத்தை சரியாக நீ செய்து முடிக்க வேண்டுமல்லவா? என் செல்ல குழந்தையே, நீ என்ன செய்தாய் என்று உனக்கு தெரியுமா? இந்த கருப்பண்ணசாமி இத்தனை வேதனைப்படும்படி நீ சொன்ன பொய் என்னவென்று தெரியுமா? உன் அப்பன் கண் கலங்கித்தான் போனேன். என்னுடைய பிள்ளையினுடைய வார்த்தைகள் நான் மனம் உடைந்துதான் போனேன். கண்களில் நீர் எப்பொழுதும் ததும்புகிறது. என் பிள்ளையே, இந்த மன வருத்தத்தை நீ போக்கினால் மட்டும்தான் இந்த கருப்பன் உன்னோடு சந்தோஷத்தில் சிரிப்பேன். இல்லை என்றால் எப்பொழுதும் நான் இப்படியே தான் இருந்து கொண்டு இருப்பேன். நீ சொன்னது பொய் என்று தெரிந்துவிட்ட பிறகு இந்த கருப்பனுக்கு வாழ்க்கையில் நிம்மதி ஏது? அப்பனிடத்திலேயே நீ பொய் சொல்லி விட்டாயே என்கின்ற மனவேதனைதானே எனக்குள்ளும் அதிகமாக இருக்கின்றது. என் குழந்தையே, உனக்கான வாழ்க்கையை நான் கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி தந்து கொண்டிருக்கிறேன். கஷ்டங்கள் வரும்போதும் துயரங்கள் வரும்போதும் வேதனைகள் வரும்போதும் இவை எல்லாவற்றிலும் உன்னை தேடி வந்து உனக்கான இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுக்கிறேன் அல்லவா? எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கின்றேன் அல்லவா? அப்படி இருந்தும் நீ எதற்காக என்னிடத்தில் பொய் சொன்னாய்? அப்பனே, என்னப்பா சொல்கிறாய்? உடனடியாக சொல்லிவிடு. எதற்காக இத்தனை நேரம் இழுத்தடித்து கொண்டிருக்கிறாய்? நானும் என்னதான் சொன்னேன் என்று யோசித்து பார்க்கிறேன். என் நினைவிற்கு எதுவுமே வரவில்லை. நீ என்ன சொல்கிறாய் என்று என் பிள்ளை கேட்கிறாய் அல்லவா? என் செல்லமே, உன்னுடைய கோபம் நியாயமற்றது. நீ சொன்ன ஒரு விஷயத்தை இப்போது மறந்து விட்டாய். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி தெய்வங்களுக்கெல்லாம் காவலாக இருக்கக்கூடியவன். ஒவ்வொரு தெய்வத்தின் வாழ்க்கையிலும் இந்த கருப்பன் காவலாக நின்று அவர்களை நோக்கி வருகின்ற அத்தனை தீய சக்திகளையும் விரட்டி அடிப்பவன். எந்த நேரத்திலும் யார் வாழ்க்கையிலும் எந்த துன்பங்களையும் நடத்த விடாதவன். உனக்கும் காவல் தெய்வமாக இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். எத்தனை தீய சக்திகள் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்ற பொழுதும் அவர்களை எல்லாம் நான் விரட்டி அடித்திருக்கிறேன். எந்த நேரத்திலும் அவர்களை நான் இங்கே உன்னிடத்தில் வருவதற்கு அனுமதிக்க விடாமல் வெளியே அனுப்பியிருக்கிறேன். இந்த கருப்பனுக்கு உறக்கமே இல்லாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நான் தீர்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உனக்கென்று ஒரு கஷ்டம் வந்தவுடன் எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை என்று என்னிடத்தில் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாயே. என் பிள்ளையே, இது உன் அப்பனுக்கு எத்தனை வேதனையை கொடுத்தது என்று நீ சற்று சிந்தித்து பார்த்தாயா? ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வருகின்ற இந்த கருப்பனை பார்த்து எனக்கு யாருமே இல்லை என்று நீ சொல்கிறாய் என்றால் நான் உன் வாழ்க்கையில் இருப்பதில் எந்த பலனும் இல்லை அல்லவா? என் பிள்ளையே, முதலில் இந்த விஷயத்தை நீ உணர்ந்து அதன் பிறகு எனக்கு நீ பதில் சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் உடனடியாக உனக்காக ஓடோடி வந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பது உண்மை என்று உணர்ந்து நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் இந்த கருப்பண்ணசாமி நம்மை கைவிட மாட்டார் என்று சொல்லி இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளை நெஞ்சை நிமிர்ந்து நிற்க வேண்டாமா? கருப்பன் துணையாக இருக்கும் பொழுது எனக்கு யாருமே இல்லை என்ற பேச்சுக்கு உன் மனதில் ஒரு நாளும் நீ இடம் கொடுத்து விடக்கூடாது அல்லவா? அன்பு குழந்தையே, அப்பன் சொன்ன இந்த வார்த்தையில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு புரிகின்றதா? நீ செய்த தவறு என்ன என்பது உனக்கு புரிகிறதா? என் பிள்ளையே, நான் என்றுமே உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை இப்பொழுதாவது நீ நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். தேவையில்லாத சில மனிதர்கள் பேசிய வார்த்தைகளுக்கெல்லாம் செவி கொடுத்து உன்னுடைய மனதை நீயும் கஷ்டப்படுத்தி அப்பனையும் கஷ்டப்படுத்தி விட்டாய். உன்னுடைய இந்த செயலினால்தான் அப்பன் இத்தனை மனவேதனைக்கு ஆளானேன் என்பதை புரிந்து கொண்டு இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா சந்தர்ப்பங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் பெரிதாக எண்ணாமல் என்ன நடந்தாலும் என் அப்பன் கருப்பண்ணசாமி எனக்கு துணையாக இருக்கிறார், எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை உனக்குள் எப்போதும் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமிக்கு கோபமானது எப்பொழுதும் உச்சத்தில் தான் நின்று கொண்டிருக்கும். ஆனாலும் நான் உன்னை கனிவோடு காண்கிறேன் அல்லவா? நான் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்றேன் அல்லவா? இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை ஒரு நாளும் நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.